ஸ்ரீசக்கரத்தை நிரந்தரமா நம்மளுடைய தலைவாசல்ல எப்படி பதிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு உங்களுடைய வழிமுறைகள் என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நம்மளுடைய உடம்பிலேயே பெரிய திறந்திருக்கக்கூடிய உறுப்பு வாய், வீட்டிலேயே பெரிய வாயிலாக இருப்பது தலைவாசல். ஸோ வீட்டுக்கும் உடலுக்கும் என்ன இருக்கிறது? ஒற்றுமை இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த தலைவாசலுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் 6லிருந்து 7 மணி தலைவாசல்ல ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை வந்து கிரக பிரவேசம் நம்ம வீட்டுல நடக்கும் தெரியுமா?
ஸ்ரீசக்கரத்தை பத்தி, அதுவும் வீட்டில் நிலைவாசல்ல எப்படி பொறிக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகான தெளிவான ஒரு பதிலா சொன்னீங்க. இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாசம் 25, 26, 27 இந்த 3 நாட்கள் பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு குருஜி வந்து நடத்துறாங்க. ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் ஸ்ரீசக்கரத்தை பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் ஸ்ரீசக்கரத்தை பத்தி மக்கள் மனசுல ஏதோ ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கு. டாலரா அணியலாமான்னு ஒரு சில பேர் கேட்டாங்க, எப்படி வழிபடுறதுன்னு கேட்டாங்க. புதுவிதமா ஒரு கமெண்ட்ல கேட்ட கொஸ்டின் என்னன்னா, ஸ்ரீசக்கரத்தை நிரந்தரமா நம்மளுடைய தலைவாசல்ல எப்படி பதிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு உங்களுடைய வழிமுறைகள் என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே. ஸ்ரீ சக்கரம் என்பது நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்தின் மறுவடிவம் தான் ஸ்ரீ சக்கரம். அதே போல ரிஷப ராசி அப்படின்னா இரண்டாம் பாவம். இரண்டாம் பாவம் தான் நம்ம வீட்டோடைய வாசல். இரண்டாம் பாவம் நமக்கு வாய், வீட்டுக்கு வந்து வாசல். ரெண்டுமே என்ன ஆகுதுன்னா ஒன்னாகுது. நம்மளுடைய உடம்பிலேயே பெரிய திறந்திருக்கக்கூடிய உறுப்பு வாய், வீட்டிலேயே பெரிய வாயிலாக இருப்பது தலைவாசல். ஸோ வீட்டுக்கும் உடலுக்கும் என்ன இருக்கிறது? ஒற்றுமை இருக்கிறது. ஸோ அந்த இடத்துல சந்திரன் வாயில் தான் என்ன ஆகிறார்னா உச்சம் அடைகிறார். அதனாலதான் நீர் சுரக்குது. அது போல தலைவாயில்ல அந்த சந்திரனுக்குரிய மறுவடிவமான ஸ்ரீசக்கரம் இருப்பது ரொம்ப சால சிறந்தது அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம்னா சொல்லலாம். இதை பிரதிஷ்டை செய்யக்கூடிய முறை எப்படி அப்படின்னா, ஒரு சிலர் வந்து நாணயத்தில் வந்து ஸ்ரீசக்கரம் வரைந்து நிலைக்கு அடியில் வைத்து என்ன பண்ணுவாங்கன்னா வலம்புரி சங்கோடு பிரதிஷ்டை செய்து விடுவார்கள். இது மாதிரி பண்ணும்பொழுது அந்த நிலையை நம்ம தாண்டி தான் செல்லணுமே தவிர நிலையின் மீது என்ன பண்ணக்கூடாதுன்னா ஏறி நிற்க கூடாது.
ஏறி செல்லக்கூடாது.
இது ரொம்ப மிக முக்கியமான குறிப்பு. ஆனா அதையும் தாண்டி சால சிறந்தது என்னன்னா, நம்ம தலைவாசலினுடைய உள்பகுதி இருக்கு இல்லையா, நம்ம மகாலட்சுமி படத்தெல்லாம் மாட்டி வைப்போம் உள்ள பார்த்த மாதிரி, வெளியில இல்லாம உள்ள பார்த்த மாதிரி நம்ம மகாலட்சுமி படத்தை மாட்டி வைக்கக்கூடிய அந்த நிலையினுடைய மரப்பகுதியினுடைய மத்திமத்துல கரெக்டா தலைவாசல் இப்படி இருக்குன்னா அதோடைய மத்திம பகுதியில நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய கை அளவுக்கு ஒரு வெள்ளியாலான ஸ்ரீசக்கரம் வாங்கி சென்டர்ல என்ன பண்ணிடணும்னா ஃபிக்ஸ் பண்ணிடணும்.
ஆமா ஆமா. ஓ, அந்த தலைவாசல் மீதே
தலைவாசல் மீதி அந்த ஸ்ரீசக்கரம் அந்த பிம்பம் எல்லாம் கரெக்டா அமைத்திருக்கீங்களான்றத என்ன பண்ணிக்கணும், ஒரு முறை செக் பண்ணிக்கணும்.
செக் பண்ணிக்கணும்.
அது வீட்டு உள்ள பார்த்த மாதிரி இருக்கணும்.
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த தலைவாசலுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் 6லிருந்து 7 மணிக்குள் என்ன பண்ணணும்னா பூஜை செய்விக்க வேண்டியது அவசியம்.
ம்.
அப்ப அந்த உள்பக்கம் இருக்கக்கூடிய ஸ்ரீசக்கரத்துக்கு மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலே வைக்க வேண்டியது அவசியமான ஒன்றாகிறது. ஏன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி முழுமையான நிறைவான அமைப்புல என்ன பண்றாங்கன்னா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ இதை கண்டினியூஸா நம்ம என்ன பண்ணணும்னா செய்து கொண்டு வரணும்.
ம்.
இந்த ஸ்ரீசக்கர பிரதிஷ்டையை எப்ப செய்யலாம்னா ரோஹிணி நட்சத்திரத்துல செய்யலாம், ரேவதி நட்சத்திரத்துல செய்யலாம், பூச நட்சத்திரத்துல பண்ணலாம், மூல நட்சத்திரத்துல பண்ணலாம்.
ம்.
இது எல்லாமே வந்து அந்த ஸ்ரீசக்கரத்தினுடைய மந்திர ஆகார்ஷண தன்மையை முழுமையாக அதிகப்படுத்தக்கூடிய செயல்களாக இருக்கிறது.
இருக்கு.
அதே போல இப்ப நாங்க நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றோம், நாங்க வந்து ஸ்ரீசக்கரத்தை வைக்கலாமா அப்படின்னா பொதுவா ஒவ்வொருவருடைய மரபுலையுமே மகாலட்சுமி என்பவள் பொதுவானவள்.
ம். ம்.
அவள் வந்து உணவிற்கெல்லாம் அப்பாற்பட்டவள். இப்ப எல்லார்கிட்டயுமே தானே பணம் இருக்கு.
ம்.
இவங்க சாப்பிட்றாங்க, இவங்க சாப்பிடலன்றதுக்காக இவங்க கிட்ட தான் இருக்கணும், இவங்க கிட்ட தான் இருக்கக்கூடாதுன்றதுக்கு எதுவுமே கிடையாது. அது அவரவருடைய எண்ணங்களை பொறுத்து மகாலட்சுமி என்ன பண்ணப்படுறாங்க, மாறுபடுறாங்க.
ம்.
ஸோ இதை வந்து நம்ம வந்து அமைத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தபடியா மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தலைவாசல்ல அந்த மாதிரி ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விட்டால் ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு பௌர்ணமி தவறாம பூஜை பண்ணணும்.
ஓ!
பௌர்ணமினாலும் கரெக்டா பூஜை பண்ணணும், வெள்ளிக்கிழமைனாலும் கண்டிப்பா பூஜை பண்ணணும்.
வெள்ளிக்கிழமைனாலும்.
இது பண்ணாமல் இருக்கவே கூடாது.
கூடாது.
அதே போல தலைவாசல் தரமானதாக செய்யப்பட்டிருக்க வேண்டும், தேக்கால் செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
ம்.
அந்த தலைவாசல்ல விரிசலோ அது போல கரையான் புற்றுகளுடைய தொந்தரவுகளோ எதுவுமே என்ன செய்யப்படாது, இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
இதை ரொம்ப கவனிக்க வேண்டியது அவசியமான ஒன்று.
ம்.
அது போல இந்த தலைவாசல்ல ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை செய்யக்கூடிய மாதங்களாக தை மாதம் எடுத்துக்கலாம், அதே போல வந்து வைகாசி மாதம் எடுத்துக்கலாம், ஆவணி மாதம் எடுத்துக்கலாம், ஐப்பசி எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த மாதங்களை தவிர வேற எந்த மாதத்திலும் தலைவாசலை தூக்கி என்ன பண்ணக்கூடாது, நிறுத்தக்கூடாது.
நிறுத்தக்கூடாது. ம்.
இதெல்லாம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம்.
ம்.
இந்த தலைவாசல்ல ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை வந்து கிரக பிரவேசம் நம்ம வீட்டுல நடக்கும் தெரியுமா?
ம்.
அப்ப நடக்கின்ற பொழுது அந்த கிரக பிரவேசம் பண்ணும் பொழுது அந்த ஸ்ரீ சக்கரத்திற்கு முறையான ஆகார்ஷணம் செய்யப்பட்டு பின் நிலையில் பொருத்துவது சிறந்தது.
ம்.
நான் சொல்றது புரியுதுங்களா?
ம். புரியுது.
ஏன்னா இப்ப எல்லாருமே நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நிலையை நிறுத்திடுவாங்க.
நிலைவாசல். ஆமா, ஆமா.
அப்ப உள்ள வந்து சில தங்கம் வெள்ளி இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள வச்சு நிலை நிறுத்துவாங்க.
போட்டுருவாங்க.
ஆனா நம்ம உள்பக்கம் வைக்கக்கூடிய ஸ்ரீசக்கரம் எப்போதுமே ஒரு முழுமையடைந்த கட்டிடத்திற்கு பிறகுதான் ஸ்ரீசக்கரம் வரணும். ஏன்னா இப்ப நம்ம முழுமையடையாத கட்டிடத்தின் போது ஸ்ரீ சக்கரத்தை நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணோம்னா அது வந்து என்ன ஆயிடும்னா அது வந்து வெயில் இந்த மாதிரி இடத்துல படும்.
ம். ம். ம்.
அப்போ ஒரு முழுமையடைந்த வீடு தான் ஸ்ரீசக்கரத்தை வைத்து வழிபடக்கூடிய ஒரு வீடு.
ம்.
அப்போ அந்த ஹோமத்தில் வைத்த ஸ்ரீசக்கரத்தை தலைவாசலுடைய உள்பகுதியில நம்ம ஹோமம் முடிந்ததற்கு பிறகு அமைச்சிட்டோம் அப்படின்னா ஃபென்டாஸ்டிக்கான லைஃப் ஸ்டைல் இருக்குமா.
ம்.
இது நிறைய பேருக்கு நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா அறிவுறுத்திருக்கிறேன். அறிவுறுத்தி நிறைய பேருக்கு நல்ல மாற்றங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா கிடைத்திருக்கிறது.
இருக்கு.
இது வந்து மகாலட்சுமி அன்னபூரணி இந்த மாதிரி செல்வத்தை நிறைவாக கொடுக்கக்கூடியதினுடைய ஒரு சுருக்கிய வடிவம் அப்படின்னே நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
இது தலைவாசலுக்கு உள்பகுதியில் இருக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. ஸோ தலைவாசல் அந்த மரத்தாலான அந்த அமைப்புல ஸ்ரீசக்கரமும், அதற்கு மேல் பகுதியில் இருக்கக்கூடிய சுவர்ல மகாலட்சுமி திருப்பதி அலமேலு மங்கா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய படத்தை வீட்டுக்குள்ள பார்த்து மாட்டுற மாதிரி ஒரு அமைப்பும், அல்லது கிரகலட்சுமி வீட்டுக்குள்ள குடம் தூக்கிக்கிட்டு கலசம் எடுத்துக்கிட்டு வர மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும், அப்படி கால் எடுத்து வச்சு அந்த படம் மேல இருந்து அவங்களுடைய பாதத்துக்கு கீழே நிலையில அந்த ஸ்ரீசக்கரம் பொறிக்கப்பட்டிருந்தால் அதுவும் ஃபேண்டாஸ்டிக்கான ரிசல்ட்டை கொடுக்கும்.
ம். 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 ஆமா, ஆமா.
ஏன்னா நம்ம வெளியே புறப்படும் பொழுது அதை பார்த்துட்டு போனாலே முழுக்க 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 மங்களம்.
ரொம்ப அருமை. அதே மாதிரி குருஜி, இப்ப நீங்க வந்து பிரதிஷ்டை பண்ணணும் ஸ்ரீ சக்கரத்தை நம்ம அந்த ஹோமத்துல வச்சு கிரகப்பிரவேசம் பண்ணும்பொழுது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
இதற்கு தனிப்பட்ட பூஜைகள் ஏதாவது இருக்கா? ஸ்பெசிஃபிக்கா நம்ம அதை பொறிக்கும் பொழுது இதற்கு ஏதாவது மந்திர உச்சாரணங்கள் பண்ணி பூஜை செய்தா வைக்கணுமா?
நிச்சயமா நம்ம கணபதி ஹோமத்துக்கு பண்ணும் பொழுதே அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, லக்ஷ்மியோடைய மந்திரம் இல்லாம எதுவுமே செய்ய மாட்டாங்க.
ம்.
அப்போ கணபதி ஹோமத்தினுடைய முதல் அடிப்படையை என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து கோபூஜை தான்.
ம்.
அந்த கோபூஜை இதெல்லாம் செஞ்சுட்டு வாஸ்து சாந்தியெல்லாம் பண்ணிட்டு தான் கோவே உள்ள வரும். அப்ப என்னன்னா, கோவினுடைய கோமியம் அந்த வீட்டில் விழும் பொழுது, சாணம் விழும் பொழுது இது லட்சுமிகரமானது. அந்த தன்மை நிகழும் பொழுது இந்த சக்கரத்திற்கு இயல்பாகவே என்ன பண்ணிடும், அந்த ஆகர்ஷண சக்தி கிடைச்சிடும்.
கிடைச்சிரும். ம்.
எப்படி கணபதி மந்திரம் சொன்னாலும் முடிவுல லட்சுமி மந்திரம் இல்லாம கணபதி ஹோமத்தை என்ன பண்ண மாட்டாங்க, முடிக்க மாட்டாங்க.
நிறைவு செய்ய மாட்டாங்க.
அதனால இந்த யந்திரத்தை மட்டும் நீங்க கலசத்தில் வைத்து எங்களுக்கு உருவேற்றி கொடுங்கள்னு சொல்லிட்டு அதை நீங்க நிலையில வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டாலே போதுமானது. இதை மாற்று முறையில எப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் கையாண்டாங்கன்னா, நிலை கண்ணாடி வைப்பாங்க.
ம்.
நிலை கண்ணாடியில வச்சாங்க. பட் அந்த ஸ்ரீ சக்கரம் வந்து ஸ்பெசிபிக்கான சூப்பர் ரிசல்ட்டை நமக்கு கொடுத்திருக்கிறது.
கொடுக்கறது. ஓகே. இப்ப நீங்க சொல்லும் பொழுது பௌர்ணமி தினத்திலையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை செய்வது அவசியம் அப்படின்னு சொன்னீங்க. தவிர்க்க முடியாத சூழல் பௌர்ணமியோ அல்லது வெள்ளிக்கிழமையோ அவங்களுக்கு தடைப்படுது அப்படின்னா அதற்கு மாற்று ஏதாவது இருக்கா?
இல்லை, அடுத்த வெள்ளிக்கிழமை வரும்பொழுது அதை என்ன பண்ணிக்கலாம்னா செய்து கொள்ளலாம்.
ம்.
அதாவதுமா இந்த லக்ஷ்மி வழிபாட்டை பொறுத்தளவில் இந்த தீட்டு, இறப்பு இதெல்லாம் லக்ஷ்மி வழிபாட்டுக்கு அனுஷ்டிக்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது.
ம். கிடையாது.
அதனால நீங்க அதை பொறுத்தளவில் பயப்படவே வேண்டாம்.
வேண்டாம்.
இப்ப சாப்பிட்றதை நம்ம நிறுத்த மாட்டோம் இல்லையா, எவ்வளவு தீட்டுகள் இருந்தாலும் அதற்கு சமமானது தான் ஸ்ரீசக்கரம்.
நிச்சயம். ம். ம்.
வந்து ஒவ்வொரு வித்தையிலும் ஒவ்வொரு விதமாக என்ன பண்ணப்படுதுன்னா பயன்படுத்தப்படுகிறது.
ம்.
சாக்த வழிபாட்டை பொறுத்தளவுல பெரிய அதிகப்படியான நெறிமுறைகள், கட்டுப்பாடுகள் என்ன பண்ணப்படுவதில்லைன்னா கொடுக்கப்படுவதில்லை.
கொடுக்கறதில்ல.
அதனால நீங்க வந்து நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுமா.
ரொம்ப அருமை குருஜி. ஸ்ரீசக்கரத்தை பத்தி, அதுவும் வீட்டில் நிலைவாசல்ல எப்படி பொறிக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகான தெளிவான ஒரு பதிலா சொன்னீங்க. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த டிசம்பர் மாசத்துல 25, 26, 27 இந்த 3 தினங்கள் வந்து புத்தாண்டிற்கான பண ஈர்ப்பு விதி வகுப்பு வந்து குருஜி வந்து எடுக்கிறாங்க. ஆன்லைன் கிளாஸா எடுக்கிறாங்க.
ஸோ பணத்தை ஈர்க்கணும், பணத்தை தக்க வச்சுக்கணும், வீண் விரைய செலவு எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கிறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அதற்கெல்லாம் விடையாகத்தான் இந்த வகுப்பு அமைய போகுது. இதை மிஸ் பண்ணாம எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் 2025 உங்க எல்லாருக்கும் நல்லபடியாக அமையட்டும். நானும் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.